அனைவருக்கும் வணக்கம். This is Ranjitha. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது StudyWithRanji YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி சிலபஸ் என்ன, அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு சிலபஸ் ஃபஸ்ட்டு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தமிழுக்கு நான் நான் வந்து ஓனாக நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். அண்ட் then இது வந்து ஃபுல்லாகவே வந்து அலகு one two three four five six up to வந்து அறநூல்கள் தொடர்பானது ப்ளஸ் சான்றோர், தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் வரைக்கும் மொத்தமாக பதினாலு பேர் இருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஃபுல்லாக தமிழுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இது போல் வந்து நோட் தனியாக போட்டு எழுத பழகுங்க. ஃபஸ்ட்டு எழுதிட்டிங்கன்னா தான் டாபிக் என்ன இருக்குது அப்படிங்கிறதே உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகும். நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களோட விருப்பம். பட் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாக்கா என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அது வந்து அது வந்து தமிழுக்கு படிச்சுக்கோங்க. இது வந்து ஜிஎஸ். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சென் சென்ட்ரல் சயின்ஸுக்கும் அண்ட் then மேக்ஸுக்கும் வந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நோட்ஸ் எடுங்க. அதுதான் எனக்கு க கை கையால் நீங்கள் எழுதுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி வேர் டு ஸ்டடி, அதாவது எந்தெந்த டாப்பிக்கு எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த லெசனில் new book plus old book plus out source இந்த மாதிரிலாம் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத ஒரு இது மாதிரி எழுதி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கெங்கெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஸோ மொத்தமாக வந்து one twenty one page sorry twenty one page இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு கீழே வேணால் உங்களுக்கு நான் வந்து தந்துடுறேன். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் அப்படியே வந்து பார்த்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு நோட்டு போட்டு எழுதுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆறு பேஜ் இருக்கும். ஸோ ஆறு பேஜ் டோட்டலாக வந்து செவன்ட்டி த்ரீ டாபிக்ஸ் வந்துட்டு தமிழில் கவர் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பொது பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அஞ்சு மார்க்கு கேட்பாங்க. ஸோ இது வந்துட்டு மொத்தமாக வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது. டுவெண்ட்டி ஆக்சுவலி டுவெண்ட்டி த்ரீ தான். Twenty four twenty five twenty six இது எல்லாமே வந்துட்டு வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்துட்டு கவர் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜாக்ரஃபி யூனிட் டூ, இதில் வந்துட்டு ஒரு ஃபோர்டீன் டாபிக்ஸ் இருக்குது. பட் எங்கே கொஞ்சம் கொஞ்சம் அதிக சிக்ஸ்த்து செவன்த்து அந்த மாதிரி புக்கு கொஞ்சம் புக் சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னாக்கா டுவெல் தேர்ட்டீன் ஃபோ ஃபோர்டீன் டாபிக்ஸ் இருக்குது. And then unit three unit த்ரீயில் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஹிஸ்ட்ரி, கல்ச்சர் ப்ளஸ் ஐஎன்எம் இது மூணும் கலந்து இருக்கும்.